ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to SUBAKRISH channel. இன்றைக்கி வந்து ஜென்ரல் டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது இன்றைக்கி எல்லா யூடியூப் சேனலில் பார்த்தாலும், எல்லா நியூஸ் சேனலில் பார்த்தாலும், எல்லா ஒரு நியூஸ் பேப்பர்ஸை பார்த்தாலும் வர்றது எல்லாமே ரேப்பு, மர்ட்ரு அந்த மாதிரியான கேசஸ் ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. இதனால் காரணம் என்ன, இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, ஏன் இது கண்ட்ரோல் ஆகாமல் இருக்குது, அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பேசலாம். அதாவது ஃபஸ்ட்டு இப்போ கொல்கத்தாவில் நடக்கிற இஷ்யூ இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு அந்த Sanjay rai என்ற ஒரு அந்த அவன்லாம் வாயில் என்னென்னமோ வார்த்தைகள் வருது, உங்களுக்கு அந்த மாதிரிலாம் தோணும், அவனை கிடைச்சா கொன்றுலாம் போல, அந்த மாதிரி எண்ணங்கள் தான் இப்போ நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன். எனக்குமே தோணுது. அந்த நாய் எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் தான் பண்ணேன், என்னை வேணால் தூக்கில் தானே போட போகிறீங்க, போட்டுங்க அப்படின்னு சொன்னவன் இன்றைக்கி எப்படி அந்தர்பல்ட்டியாக சொல்கிறானாமா, அதாவது உண்மை கண்டறியும் சோதனையில். இது எப்படி நடக்கும்? அதாவது யாருக்குமே ஒரு கான்ஃபிடண்டான ஒரு சப்போர்ட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் ஒருத்தன் சொல்லவே முடியாது. இது பெரிய அதாவது குற்ற செயல். இதுக்கு பின்னாடி பெரிய பெரிய முதலைகள்லாம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்ற மட்டும் நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக விளங்குது. இன்னொன்று விஷயம், இந்த செய்தி ஒரு செய்தி பார்க்கறதுக்கு முன்னாடியே இன்னொரு செய்தி நான் இன்றைக்கி கூட காலையில் இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் படித்தேன், ஹிந்தி அதாவது இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரில். அதுலேயும் ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க, அதே உங்களை ஸ்க்ரீன்ஷாட் போடுற பாருங்கள். அதுலேயும் இந்த மாதிரி ரேப் கேஸ் நடந்திருக்கு. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம அலசி ஆராய்ஞ்சோன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் என்ன வருதுன்னா, அதாவது நம்ம இப்போ எல்லாம் மொபைலில் எல்லார்கிட்டையும் மொபைல் இருக்குது. பானோகிராஃபி, அந்த பான் வீடியோ, அந்த கண்டென்ட் ஜாஸ்தி பார்க்கறதுனால அந்த மைண்டெல்லாம் கெடுது. எல்லா டாக்டரும் அதை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. செகண்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட் அதாவது செகண்ட் ரீசனாக இதை வைக்கக்கூடாது, ஃபஸ்ட் ரீசனாக இதை வைக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம ஸ்கூலில் வந்து நீங்கள் எப்போயா பார்த்துருக்கீங்களா, அதாவது செக்ஸ் எஜுகேஷன்ட்டு ஒரு சப்ஜெக்ட் இருக்கா? நாங்கள் படிக்கும்போதெல்லாம் செக்ஸ் எஜுகேஷன் பற்றி, அதாவது அந்த கலவி, அந்த அந்த இதை பற்றி எந்த ஒரு கல்வி, அடிப்படை கல்வியும் எங்களுக்கு வந்து எதுவுமே சொல்லலைங்க. ஏன்னா நாங்களும் எப்போனா 90 கிட்ஸ் தான், எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. இப்போயாவது வர்ற ஜென்ரேஷனுக்கு செக்ஸ் எஜுகேஷன் கம்பல்சரி வைக்கணும். வச்சோம்னா அதாவது என்ன செக்ஸு, என்ன செக்ஸ்னு என்ன, அதனால் என்ன யூஸு, அதை வந்து எந்த மாதிரியான தேவைகளுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு அடிப்படை ஒரு நாலேஜ் இருந்தாலே போதும். மேக்ஸிமம் இந்த மாதிரியான குற்றங்கள் மேக்ஸிமம் தவிர்க்கப்படும். அப்புறம் இந்த மாதிரியான குற்றங்கள் அதெல்லாம் சொன்ன பிறகும், கல்வி மூலமாகவும் எடுத்துரைக்கப்பட்ட பிறகும், இந்த பானோகிராஃபி வீடியோ பான் பட்ட, அதாவது பேன் பண்ண பிறகும் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, அதை நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா சட்டத்திட்டங்களை கடுமையாக்கணும். நம்ம இந்தியாவில் இருக்க சட்டத்திட்டங்கள் அதையும் பண்ணிட்டோம்னா கம்பல்சரி இதெல்லாம் ரெடியூஸ் ஆக சான்சஸ் இருக்குது. இதை இன்னொன்று மெயின் ரீசன் இதுதான். என்ன சொல்கிறேன்னா, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் இருக்கிற லீடர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பொலிட்டிக்கல் லீடர்ஸ், அவங்க தான் மெயினாக திருந்தணும். ஏன் திருந்தணும்னு சொல்லலை, நல்லவங்களும் இருக்காங்க. அந்த ஒரு சில பேர் அந்த நல்ல ஜென்யூனாக இருக்கிற ஆளுங்க வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றுற மாதிரி மாற்றினாங்க மட்டும்தான் இது வந்து நடைமுறைக்கு வரும். எல்லாரும் மேலே இருக்கிறவங்க, நம்ம சொன்ன மாதிரி தான், அந்த விஜய் சொன்ன மாதிரி தான், விஜய்னு இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். எப்பயுமே மேலே இருக்கிறவங்க கரெக்டாக இருந்துட்டாலே கீழே இருக்கிறவங்க கரெக்டாக ஆயிடுவாங்க. அதுதான் உண்மை. அதுபடி தான் வெஸ்ட் பெங்காலில் எப்பயும் மேலே இருக்கிற ஆளுகள் நிறைய பேர், சந்தீப் கோஷ்லேருந்து நிறைய பேருங்க இதில் இது தெரியாத ஆளுகள் நிறையா இருப்பாங்க. இதில் மினிஸ்டர்லாம் கம்பல்சரி இருந்து அவங்களாம் இல்லாமலாம் இவ்வளோ தூரத்துக்குலாம் ஒரு நார்மல் பெர்சன் வந்து இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு இவ்வளோ அசால்ட்டெல்லாம் தப்பிக்க முடியாமல் இப்போ வந்து நான் பண்ணலை, மொதல் அவன் பண்ணிட்டேன்னு சொன்னான், இப்போ நான் பண்ணலை அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்குன்னா அவன்கிட்ட வந்து ஸ்ட்ராங்கான பேக் போன்னா நிறைய பேர் மினிஸ்டர்ஸோ இல்லை நிறைய இன்க்ளூட் ஆகிருக்கலாம். அது எல்லாருமே தெரிஞ்ச விஷயந்தான். இவ்வளோ ஸ்ட்ரைக் பண்ணி இவ்வளோ இது பண்ணியும் கூட இன்னுமே ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடந்த விஷயம் இன்ன வரைக்கும் உண்மையை கண்டறிக்க முடியாமல் இழுத்துட்டு இருக்குன்னா இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரில. கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு வந்தாகும். முடிவு வந்து அவனுக்கு வந்து அதாவது உச்சபட்ச தண்டனையாக ஆக்சுவலி தூக்கு தண்டனைலாம் போடக்கூடாதுங்க. எனக்கு என்ன பொறுத்தளவு கொஞ்சம் கொஞ்சமாக கொடூரம் கொடூரமாக அவன் தான் பண்ணான்னு நிரூபிக்கப்பட்டால், ஆக்சுவலி நிரூபிக்கப்பட்ட மாதிரி தான் நம்ம எல்லா ஊடகங்கள்லேயும் செய்தி இதுலேயும் சொல்லிட்டு இருக்காங்க. நிரூபிக்கப்பட்டால் கொடூரமாக அந்த பொண்ணுக்கு எப்படியெல்லாம் வலி ஏற்பட்டு இறந்ததோ அதே மாதிரி இவனுக்கும் ஒவ்வொரு பார்ட்ஸாக வலியை கொடுத்து தான் கொல்லணும். ஒரே இதை தூக்கு போட்டோம்னா டக்குன்னு சாவடிக்கலாம் கூடாது இப்படின்னு தான் என்னோட கோரிக்கை. இந்த மாதிரியான எல்லா இந்த மேக்ஸிமம் ஆளுங்களோட கோரிக்கையும் எதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான குற்றங்கள் தவிர்க்கிறதுக்கு வேறு என்னென்னலாம் பண்ணலாம் உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். Bye, see you.